உனது எதிரிக்கு கொடுக்கின்ற தண்டனை நீ சிரிக்கின்ற சிரிப்பு, உனது புன்னகை. இந்த வார்த்தை வந்து சிம்பிளா தெரியும் என்ன, ஆனா இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, உனக்கான எதிரிகள், இன்னைக்கு எதிரிகள் இல்லாமலே வந்து எதுலயுமே இல்ல. சொந்தத்துல எதிரி இருக்கிறான், ரத்த பந்தத்துல எதிரி இருக்கிறான், வியாபாரத்துல எதிரி இருக்கிறான். என்ன, இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி நம்ம வந்து இன்னைக்கான சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்ன, நட்புகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட அதிகமா உனக்கான எதிரிகள் இருந்திருக்கிறாங்க. அப்போ உனக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு கெடுதல் செஞ்சிட்டாங்க, அது எந்த வகையிலயாவது இருக்கட்டும், கெடுதல் செஞ்சிட்டாங்கன்னா உடனே நம்ம என்ன நினைப்போம்? அவனை இந்த மாதிரி வச்சு அடிக்கணும், ஆளை வச்சு அடிக்கணும், இல்ல எதையோ ஒண்ணு செய்யணும். இது அவனுக்கான தண்டனை கிடையாது. புரியுதா? அவனுக்கு கொடுக்கின்ற தண்டனை எப்படி இருக்கணும்னா, நீ சிரிக்கணும். நீ சிரிக்க சிரிக்க அவன் காண்டாவான் பாரு. என்னடா இவன் இவ்வளோ டார்கெட் கொடுத்தும் ஒன்னும் பயப்படுற மாதிரியே தெரியலையே, அவன் பாட்டுன்னு சிரிக்கிறான், ஜாலியா இருக்கிறான், அவன் வேலையை அவன் பாக்குறான், மனைவி கூட சந்தோஷமா இருக்கிறான், அப்பா அம்மா கூட சந்தோஷமா இருக்கிறான், பிள்ளைங்க கூட சந்தோஷமா இருக்கான், ஃப்ரெண்டுங்க கூட சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறான். என்ன தாண்டா இவனை பண்றதுன்ற அவன் நொந்து போகணும். அப்போ அவன் முன்னாடி நீ சிரிக்கணும். புரியுதா? இவ்வளவுதாங்க சிம்பிள் விஷயம். சும்மா சப்போஸ் ஒருத்தர் உனக்கு கெடுதல் பண்ணிட்டாரு, அவர் வந்த உடனே அப்படியே நம்ம இல்லையோ, ஆஹா, அவனை பார்த்த உடனே நம்மளுக்கு சில நினைவுகள்லாம் வந்துரும். என்னடா நம்ம எப்படி எப்படிலாம் அவன் கூட பழகணும், எப்படி எப்படிலாம் பண்ணோம், இன்னைக்கு வந்து இவன் தான் எனக்கு துரோகம் பண்ணானா, இவன் தான் எனக்கு நஷ்டம் பண்ணானா, அந்த நினைப்பு வந்த உடனே நம்ம என்ன ஆகும்னா அப்படியே அப்செட் ஆகி, என்ன ஒண்ணு அவன் பார்த்த உடனே, பாத்தியா எப்படி எப்படி இருந்தான், இன்னைக்கு பாத்தியா எப்படி அடங்கி போய் கிடக்குறான். இல்ல, நீ அவன் முன்னாடி சிரிச்சு பாரு. என்ன, அவனை பார்த்து சிரிக்காத, மாட்டிக்கோ. அவன் முன்னாடி கேஷுவலா இருக்கிற எல்லாரையும் பேசுறது, ஜாலியா இருக்கிற என்ஜாய்மெண்டா இரு, சந்தோஷமா பேசு. அப்பயே அவன் என்னடா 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 அப்படியே அப்செட் ஆகுவான். இதுதான் விஷயம். சின்ன கவிதை. எப்படி? அதுதான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குது. இந்த வார்த்தை வந்து மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்னால முடிஞ்ச சின்ன உதவி. நன்றி. நான் உங்கள் ஷாகுல் ஹமீத். இன்னும் ஃபினிஷ் ஆகல. Switch to connect. சாரிப்பா, ஏதோ நெட்டு சரியா வேலை செய்ய மாட்டேங்குது, ஆஃப் ஆக மாட்டேங்குதுப்பா.